ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா நேற்று கனடா அணி கூட ஆட வேண்டியதாக மேட்ச் இருந்துச்சு. மழையால் மேட்ச் ரத்தாகி ரெண்டு டீமுக்கும் ஒரு ஒரு புள்ளிகள் கொடுத்தாங்க. அது எதுவும் இந்தியாவுக்கு பாதிப்பு இல்லைங்க. ஏன்னா இந்தியா ஆல்ரெடி குவாலிஃபைடு ஆயிட்டாங்க சூப்பர் எயிட்டுக்கு. அதனால் நேற்று மழை வந்து மேட்ச் நிறந்தது நின்னதுனால நம்ம ரோஹித் சர்மா பத்திரிக்கையாளர் சந்திச்சார். சூப்பர் எயிட் சுற்று பற்றி நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அப்போது ஒரு பத்திரிக்கையாளர் ரோஹித் சர்மாவை கோவாடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். அடுத்த மேட்ச் நீங்கள் கோலியை ட்ராப் பண்ணுவீங்களா? ஏன்னா ஜெய்ஸ்வால் இருக்கார், லெஃப்ட் ஹேண்டர் வேறு. ரோஹி நம்ம ரோ விராட் கோலி பார்த்தீங்கன்னா வேறு ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். ஒரு மூணு மேட்ச் தொடர்ந்து சரியாக விளையாடல. அதனால் அவருக்கு பதிலாக நீங்கள் ஜெய்ஸ்வாலை இறப்பீங்களா சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு ரோஹித் சர்மா, ஏங்க நீங்கள் ஏங்க கோலியை ட்ராப் பண்ணுறதுலே இருக்கீங்க, அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயருங்க, வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர். அவர் கண்டிப்பாக அடுத்து மூணு அடுத்த நாங்கள் ஆடுற சூப்பர் எயிட் மேட்ச்சில் கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பாரு. அவர் ஏன் நீங்கள் ட்ராப் பண்ணுறதா கேள்வி கேட்குறீங்க? ஒரு பேட்ஸ்மேன் மூணு போட்டி சரியாக விளையாடலைன்னா ஒரு தகுதி இல்லாத பேட்ஸ்மேனாக நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபமாகவே பதில் சொல்லியிருக்கிறதா பார்த்தோம் நம்ம. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் ரோஹித் சர்மா கோலி அவங்களோட நான் தான் வெளியே ஃபேன்ஸ் ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. ஆனால் கோலி ஒரு மூணு மேட்ச் விளையாடாத இப்படி ரொம்ப பத்திரிக்கையாளர் ரொம்ப இதுவாக கேட்டுட்ருக்காங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஐபிஎல்ல சொல்லி சொல்லி அடித்தார் எல்லா மேட்சும். அது இல்லாமல் லாஸ்ட் இயர் வேர்ல்டு கப்பெல்லாம் பயங்கர ஃபார்மில் இருந்தார். அப்படியாப்பட்ட பிளேயரை ஒரு மூணு மேட்ச் சரியாக விளையாடல, அதுவும் பவுலிங் கண்டிஷனில் சரியாக விளையாடும் போது இந்த மாதிரி கேள்விலாம் வர்றது கண்டிப்பாக மனசுக்கு கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோலி ஒரு எக்ஸ்ட்ரானரி பிளேயருங்க, மேட்ச் வின்னர். சேசிங்கெல்லாம் அவரை நம்பி விடலாம். கண்டிப்பாக எவ்வளோ அடித்தாலும் சேஸ் பண்ணி வின் பண்ணி நிறைய மேட்ச் இந்திய அணிக்கு கொடுத்துருக்காரு வின் பண்ணி. அதனால் அப்படியாப்பட்ட பிளேயரை இந்த மாதிரி கேள்வி கேட்கறது யாருக்காக இருந்தாலும் கோவம் தான் வரும். அதனால் இவங்க வாயெல்லாம் அடைக்கணும்னா கோலி கண்டிப்பாக கம்பேக் கொடுத்தா மட்டும்தாங்க முடியும். ஏன்னா அடுத்த மேட்ச் சூப்பர் எயிட் கண்டிப்பாக ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் ஆஸ்திரேலியா அணி கூட மோதுற மாதிரி வருது. கண்டிப்பாக ஆப்கானிஸ்தான்லாம் நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. செம எப்படி சொல்கிறது, பயங்கரமான ஃபார்மில் இருக்காங்க. அதேமாதிரி ஆஸ்திரேலியா உங்களுக்கு தெரியும் எப்படியாப்பட்ட டீம்னு சொல்லிட்டு. பங்களாதேஷ் ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க, அவங்களும் பெரிய பெரிய டீம் அடிச்சுட்டு தான் வந்திருக்காங்க சூப்பர் எயிட்டுக்கு. அதனால் அடுத்த சூப்பர் எயிட் சுற்று கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான போட்டி. அது அடித்தா செமிஃபைனல், ஃபைனல் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே வர போட்டி எல்லாமே ரொம்ப முக்கியமான போட்டி. அதனால் கோலியோட கம்பேக் இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சூரியகுமார் யாதவ் கூட ஒரு ஃபிஃப்டி அடிச்சு காமிச்சிட்டாரு. தூபே ஒரு டீசெண்டாக ஒரு தேர்ட்டி அடித்தார். ரோஹித் சர்மா ஃபார்மில் இருக்கார், பண்ட்டு ஃபார்மில் இருக்கார். அந்த வகையில் இவரும் ஃபார்முக்கு வந்தார்னா கண்டிப்பாக பயங்கரமாக இந்திய அணிக்கு அட்வான்டேஜ். அதனால் வர்ற போட்டி முக்கியமாக இருக்கிறதுனால கோலி கம்பேக் கொடுத்தா கப்பு இந்தியாவுக்கு தான் முடிவு பண்ணிடலாம். அதனால் கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பாருன்னு நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் பிச்சில் பயங்கரமாக ரெக்கார்டு வச்சிருக்காரு நம்ம ரோஹித் சர்மா.
அப்புறம் விராட் கோலி ரெண்டு பேருமே பயங்கரமாக ரெக்கார்டு வச்சுருக்காங்க வெஸ்ட் இண்டீஸ் பிச்சில். அதனால் ரெண்டு பேருமே கண்டிப்பாக ஓப்பனிங் ஆடுறது இந்திய அணிக்கு அட்வான்டேஜ் தான். நல்ல ஒரு கம்பேக் கொடுப்பார் கோலி சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். எத்தனை பேர்லாம் விராட் கோலி கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பார் நினைக்கிறீங்க சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்திய அணி இந்த வேர்ல்டு வேர்ல்டு கப் அடிக்கும் அடிக்காதா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.